Nanjil Land Promoters. இடம் ஒன்று சேலுக்கு வந்துருக்கு. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கருங்கல்லேருந்து அணஞ்சிகோடு வர ரோடு, பாலூர்லேருந்தும் வரலாம். தார் ரோட்டு பாதையிலேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள 12 அடி பாதையோட வீடுகளெல்லாம் இருக்குது. 12 அடி பாதை. பாதை நம்ம இடம் வர வந்து முடியுது. இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 28 சென்ட் இடம். ரெண்டு வீடு போடுக்கு ஏற்ற இடம். ஏன்னா ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பாக இருக்குது இடம். இடம் வந்து ரெண்டு ஸ்டெப்பாக இருக்குது. அதாவது 14 சென்ட் ஒரு ஸ்டெப்பும் 14 சென்ட் ஒரு ஸ்டெப்பும், அப்படி 28 சென்ட். மரம்னு பார்த்தா கொஞ்சம் நிறைய தென்னை மரம் நிற்கும். நல்ல காய்பலன் உள்ள தென்னை மரம். இதுலேருந்து உங்களுக்கு கருங்கல் போனோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கம் வரும். பாலூர் போனோன்னா 1 கிலோமீட்டர் வரும். அதுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள வந்தால் போதும். வீடு வைக்க நல்ல ஏற்ற இடம். நல்ல தண்ணி வசதி உள்ள இடம் இது. தென்னை மரம், அடுத்து ஆயினி மரம், ஒரு பனை மரம். இது வீடு வைக்கிறவங்களுக்கு, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல அருமையான இடம். ஏன்னா இப்போ பக்கத்துல எல்லாம் வீடுகள் வந்துகிட்டே இருக்குது. அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையான இடம். இந்த 28 சென்ட்டுக்கும் அவங்க கேட்குற விலை வந்து சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது, நெகோசியபிள் தான். நேராக வந்து பேசும்போது கம்மி பண்ணுவாங்க. கருங்கல் சரௌண்டிங்கில் இடம் தேவைப்படுங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.